Hello traders, வரும் வாரம் மார்க்கெட் எந்த மாதிரி மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கம்மிங் எக்ஸ்பைரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீக்லி எக்ஸ்பைரியும் இருக்குது, அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா மந்த்லி எக்ஸ்பைரியும் இருக்குது. இந்த மாதத்தோட கடைசி வாரம் இல்லையா, அதனால் மந்த்லி எக்ஸ்பைரி பேங்க் நிஃப்டி மற்ற இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா மந்த்லி எக்ஸ்பைரியும் இருக்குது. இப்போது நான் நிஃப்டியோட வீக்லி சார்ட் வந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் வந்து ஒரு பின்பார் மாதிரியான ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. சரிங்களா? இப்போ முடிஞ்ச வாரம் வந்து ஒரு பின்பார் மாதிரியான பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ லாஸ்ட் வீக்கில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ மேலே போகணும் அப்படின்னா இந்த லெவலை பிரேக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இந்த ரேஞ்ச் இருக்குது இல்லையா? ஸோ ஏன் சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மார்க்கெட் ஒரு மூவ்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு கன்சல்டேஷன் ஆயிருக்கு. இந்த லெவலுக்கு கீழே எங்கேயுமே க்ளோசிங் வைக்கல. ஸோ மார்க்கெட்டு மேலே போகணும் அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த லெவலை பிரேக் பண்ணி ஒரு 1 hour candle closing வச்சா தான் ஃபர்தராக நல்ல மூவ்மெண்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஏன்னா ரெண்டு டைமும் உங்களுக்கு இந்த இடத்துக்கிட்ட வந்து ப்ரைஸு ரிஜெக்ட் ஆயிருக்கு. ஸோ இதை தாண்டி க்ளோசிங் வச்சா தான் ஃபர்தராக மார்க்கெட் வந்து அப்சைடு மூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹியூஜ் கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆனுச்சு. ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் நல்லா ப்ரைஸ் மேலே போனது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் கடைசி 2 நாளில் மார்க்கெட் ஃபுல்லாகவே கீழே வந்து முடிஞ்சிருச்சு. அப்போது மார்க்கெட் ரிவர்சல் ஆகுது அப்படிங்கிறப்போ கீழே வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், இதுக்கு முன்னாடி சப்போர்ட் எடுத்த இடம் இருக்கு இல்லையா, அதாவது இங்கே வந்து உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆனிச்சு பார்த்தீங்களா. அப்போ இதே பாயிண்ட்டு, அப்போ இது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியர்லி 24,750 இந்த ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். சரியா? ப்ரைஸு கீழே வந்துச்சுன்னா இது சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகலாம். ரெண்டாவது, மார்க்கெட்டோட வியூ வந்து ஓவராலாக எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய வியூ வந்து டவுன் சைடு தான் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும், ஆல்ரெடி மார்க்கெட்டோட ப்ரைஸ் நல்லா ஒரு ஹை வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்குது, இந்த ஸ்விங் வந்து பார்த்திங்கன்னா இந்த டவுன் ஸ்விங் அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து க்ளோசிங் வச்சுருக்கு. அப்போ என்ன அர்த்தம், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதுக்கான அந்த லோங்கிறது வந்து இங்கே தான் இருக்குது. ஓகேவா? இதுதான் வந்து லோ ஸ்விங்கு. இதுலேருந்து ஒரு ஹை போயிட்டு அதுக்கப்புறம் பிரேக் பண்ணிடுச்சு. இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி தான் மார்க்கெட் வந்து கீழே க்ளோசிங் வச்சுருக்கு. அப்போ என்ன எடுத்துக்கலாம், இந்த அப் ட்ரெண்டுக்கான டவுன் ஸ்விங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகே, அப்படி இருந்தும் இது வந்து இவ்வளோ தூரம் மேலே போயிருக்கு. ஏன் இந்த பாயிண்ட்டு பர்டிகுலராக இந்த பாயிண்டில் ஏன் ரிஜெக்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஸ்விங்குக்கான ரிஜெக்ஷனை கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபிபோனோக்கி வந்து போட்டு பார்ப்போம். ஸோ நம்மளோட கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி ஃபிபோனோக்கியை வந்து யூஸ் பண்ணணும்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் வீடியோலையும் பார்த்தீங்க அப்படின்னா சேனலில் வந்து வீடியோ இருக்குது எப்படி ஃபிபோனோக்கியை வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு.
ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஸ்விங்கோட ஹைக்கும் இந்த லோவுக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரா பண்ணுறேன். ஸோ இப்போ கரெக்டாக எங்கே போயிருக்கு ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 0.6 கிட்ட வந்து கரெக்ஷன் ஆகிருக்கு. அப்போ அதோட மீனிங் என்ன, இந்த டவுன் ஸ்விங் வந்து இங்கேருந்து இந்த இவ்வளோ தூரம், அதாவது ஒரு 100% வந்து ஃபால் ஆகிருக்கு அப்படின்னா அதில் ஒரு 60%, அதாவது 61% வந்து கரெக்ஷன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மீனிங். அதனால தான் மார்க்கெட் இந்த இடத்துல போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை தாண்டி மேலே போக முடியல, இங்கேருந்து ஒரு நல்ல கரெக்ஷன் வந்திருக்கு. இப்போ கரெக்டாக எங்கே நிற்கிது, அந்த 0.38 கிட்ட வந்து முடிஞ்சிருக்கு. ஓகேவா? அப்போது மார்க்கெட்டோட ப்ரைஸு கீழே இறங்குனுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் இங்கே எடுக்கணும். நியர்லி 24,750லேருந்து 700 இந்த ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுக்கணும். இதை தாண்டி பிரேக் ஆணுச்சு, நல்லா ஃபால் ஆணுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ப்ரைஸுங்கிறது பார்த்திங்கன்னா அது எங்கே போய் முடியும்னா 23,800 இந்த ரேஞ்சில் தான் வந்து முடியும். அதாவது வரும் வாரம் சொல்லலை, ஓவராலாக சொல்கிறேன். ப்ரைஸோட கரெக்ஷன் இதெல்லாம் தாண்டி கீழே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்ததாக இதுக்கிட்ட தான் வந்து முடியும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு டைம் வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகி அதுக்கப்புறம் தான் மார்க்கெட் பிரேக் அவுட் கொடுத்துட்டு மேலே போயிருக்கு. அப்போ கீழே இறங்குறப்போ ஓவராலாக இதுக்கிட்ட வந்து முடிகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம ஃபிபோனோக்கி ட்ரெண்ட் எக்ஸ்டென்ஷன் டூலை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை இந்த யூஸ் பண்ணுறப்ப என்ன பண்ணுறோம், ஒரு ஹை அதுக்கப்புறம் லோ, ஸோ அடுத்ததாக எங்கே கரெக்ஷன் ஆனிச்சோ அந்த பாயிண்ட்டு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு கிளியராக தெரியுது அந்த 100%ங்கிறது வந்து எங்கே வருது நமக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நிற்கிது. இந்த இடத்துல தெரியுது பார்த்தீங்களா, 1 போட்டிருக்கு இல்லையா? அப்போ இதுவும் நமக்கு 24,850 கிட்ட இருக்குது. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு டைம் ரெசிஸ்டன்ஸாக இந்த ரேஞ்ச் ஆக்ட் ஆகி தான் அதுக்கப்புறம் பிரேக் அவுட் கொடுத்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிருக்கு. அப்போது இந்த ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா அதுக்கான நெக்ஸ்ட் டார்கெட் என்னவாக இருக்கும், நெக்ஸ்ட் ஸ்விங்கோட லோ எதுவாக இருக்கும் அப்படின்னா இந்த 24,850 இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது அடுத்த வாரமே வந்து இவ்வளோ தூரம் ஃபாலோ ஆகும்னு சொல்லலை. இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சு அப்படின்னா இவ்வளோ தூரம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும், நம்ம சொன்ன மாதிரி ஆல்ரெடி ஃபஸ்ட்டு இந்த 24,750 இதை வந்து பிரேக் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த லோ இதெல்லாம் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக இது வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போ அடுத்ததாக டே டைம் ஃப்ரேமில் வந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு டே டைம் ஃப்ரேம்லேயே முன்னாடி நம்ம சொன்னால் தான் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிஜெக்ஷன் இருக்குது. இதை தாண்டி மேலே போனால் தான் மார்க்கெட் வந்து நல்லா போகும் அப்படின்னு சொன்னோம். அதாவது இதை தாண்டி மேலே க்ளோசிங் வச்சா தான் மார்க்கெட் வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே போல் நல்லா மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபாலு திரும்ப வந்து இங்கே சப்போர்ட் எடுக்கும். நம்ம வந்து வீக்லியில் வரைஞ்ச அதே லெவல் தான் 24,700லேருந்து 750 இதுக்கிட்ட வந்து சப்போர்ட் எடுக்கணும் மார்க்கெட். சரிங்களா? அப்படி இது நல்லா பிரேக் பண்ணி கீழே வருது அப்படின்னா ஃபர்தராக திரும்ப இது வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நமக்கு டே கேண்டில் பார்க்குறப்பையும் நமக்கு ஒரு நல்ல ஒரு இது தெரியுது பார்க்குறப்ப மார்க்கெட்டு. ஏன்னா மார்க்கெட் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இந்த லெவலை வந்து கிராஸ் பண்ணலை. அதாவது இதை வந்து கிராஸ் பண்ணணும் 25,250. இதை தாண்டி மேலே பிரேக்கிங் வச்சா மட்டும்தான், க்ளோசிங் வச்சா மட்டும்தான் அப் ட்ரெண்டுக்கு நல்லா மூவ் ஆகும். சரிங்களா? ஸோ இதை தாண்டி இவ்வளோ தூரம் போன மார்க்கெட்டால் அதில் போக முடியல. அதே போல் நம்ம ஃபிப்பில் போட்டப்பையும் பார்த்திங்க அப்படின்னா 0.6 வந்து கரெக்டாக இந்த இடத்துல தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ நமக்கு அதுலேருந்து கரெக்ஷன் வந்திருக்கு. அப்போது ப்ரைஸ் கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ்ங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? ஆனால் மேபி என்ன ஆகலாம்னா அடுத்த வாரம் உங்களுக்கு சைட்வேஸில் கூட போகலாம். ஆனால் ஓவரால் ட்ரெண்ட் அப்படிங்கிறது வந்து மார்க்கெட் இதெல்லாம் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா கீழே ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இங்கே சப்போர்ட் எடுக்கணும், இல்லை இதெல்லாம் பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து ஃபால் ஆகும். அடுத்ததாக 1 hour candle வந்து வச்சு பார்க்கலாம். 1 hour time frame chart வந்து வைக்கிறேன். ஸோ இதில் வந்து நமக்கு ஓவராலாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இப்போ பார்க்குற வரைக்கும் கரண்ட்டாக வந்து அப் ட்ரெண்ட் தான். ப்ரீவியஸ் லோ எங்கேயுமே பெருசாக பிரேக் ஆகலை. சரிங்களா? அப்போது இந்த லோ, அதுக்கப்புறம் இந்த லோ, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து மேலே தான் போயிருக்கு, இங்கே பிரேக் ஆகலை. இப்போ இந்த இடத்த பாருங்களேன், கரெக்டாக இது வந்து சப்போர்ட்டில் வந்து நிற்கிது. இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப்பில் இங்கேருந்து மூவ் ஆகி அதுக்கப்புறம் எந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துச்சோ, டபுள் டைம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட டபுள் பாட்டம் மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மார்க்கெட் வந்து ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுத்துச்சு இல்லையா? இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதே இடத்துல வந்து திரும்ப சப்போர்ட் எடுத்திருக்கு. அப்போது இந்த சப்போர்ட், இந்த 1 hour candle, சரிங்களா, அடுத்த வாரம் இந்த 1 hour candle நல்லா பிரேக் பண்ணுனுச்சு, சப்போர்ட் எடுக்காமல் இதை நல்லா பிரேக் பண்ணி கீழே க்ளோசிங் வச்சுது அப்படின்னா ஃபர்தராக ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து 24,750 இந்த ரேஞ்சிலேருந்து அடுத்த இந்த லெவல், ஓகேவா? இதில் எங்கே வேணாலும் வந்து சப்போர்ட் எடுக்கலாம். இந்த ரேஞ்சில் எங்கே வேணாலும் வந்து சப்போர்ட் எடுக்கலாம். ஏன்னா இங்கே கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப்பை கூட மேபி ஃபில் பண்ணிட்டு கூட போக ட்ரை பண்ணலாம். அதனால் இதை வந்து பிரேக் பண்ணுனுச்சு அப்படின்னா நல்லா ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, இன்கேஸ் மார்க்கெட் சப்போர்ட் எடுத்தால் கூட இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய ஃபேர் வேல்யூ கேப் இருக்குது. ஸோ நம்மளோட அந்த சேனலில் ஃபேர் வேல்யூ கேப்னா என்ன, ஆர்டர் பிளாக்னா என்ன, அதெல்லாம் நம்ம வந்து போட்டிருப்போம். அதை செக் பண்ணி பாருங்கள் புதுசாக பார்க்குறவங்க. அப்போ இந்த இடத்துல நிறைய ஃபேர் வேல்யூ கேப் இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட்டோட ப்ரைஸ் இப்படி மேலே போனால் கூட இந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணிவிட்டு அகைன் ஃபாலோ ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஒன்று இங்கே சப்போர்ட் எடுக்கணும். சப்போர்ட் எடுத்தால் திரும்ப இந்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா ஃப்ரீ ஃபாலாக ஃபால் ஆனிச்சு மார்க்கெட்டு. அப்படிங்கிறப்போ இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிவிட்டு அகைன் வந்து ஃபால் ஆகும். இல்லையா இதை வந்து பிரேக் வைக்கிதா, நல்லா க்ளோசிங் கீழே வச்சுது அப்படின்னா ஃபர்தராக நம்ம மார்க்கெட் வந்து கீழே போகிறதுக்கு சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து 15 மினிட்ஸில் வச்சு பார்க்கலாம். ஸோ இதுலேயும் பாருங்கள், நமக்கு கிளியராக அதான் தெரியுது. அதாவது 15 மினிட்ஸில் டைம் ஃப்ரேமில் வைக்கிறப்பையும் மார்க்கெட் அன்றைக்கி ஓப்பன் ஆனிச்சு இல்லையா, லாஸ்ட்டு அதாவது ஃப்ரைடே ஓப்பன் ஆனிச்சு இல்லையா, ஓப்பன் ஆகும்போது இங்கே வந்து பெரிய ஃபால். அப்போ மார்க்கெட் இங்கே சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இந்த ரேஞ்சை தாண்டி க்ளோசிங் வைக்கணும். ஸோ இதை தாண்டி மேலே மார்க்கெட் வந்து க்ளோசிங் வச்சா தான் என்ன ஆகும், இந்த இப்போதைக்கு இருக்கிற அந்த மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சர் வந்து சேஞ்ச் ஆகும். ஏன்னா இந்த லெவல் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஏன்னா இங்கே வந்து ஒரு டோஜி ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் ஒரு ஃபாலு, திரும்ப இதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து மேலே ஏறவே இல்லை. அப்போது மார்க்கெட் வந்து மண்டே ஓப்பன் ஆகும்போது 15 மினிட்ஸ் கேண்டில் இதை தாண்டி மேலே க்ளோசிங் வச்சுதுன்னா ஃபர்தராக பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகேவா? அதாவது 25,050 இது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப சைட்வேஸில் இருக்கலாம், இல்லைனா ஃபால் ஆகலாம். இல்லை இன்கேஸ் இதுக்கு கீழே க்ளோசிங் வச்சதுன்னா ஃபர்தராக ஃபால் ஆகும். ஏன்னா மல்டிபிள் சப்போர்ட் இந்த இடத்துல வந்து எடுக்குது மார்க்கெட்டு. ஒன்று இங்கே சப்போர்ட் எடுக்கணும், இல்லைனா இதை பிரேக் பண்ணி கீழே வரணும். ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ நிஃப்டி வந்து ஒரு இடத்துல சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்? பேங்க் நிஃப்டி வந்து ஹெல்ப் பண்ணணும் இல்லையா? அப்போ பேங்க் நிஃப்டி வந்து நம்ம வச்சு பார்ப்போம், அது நமக்கு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பேங்க் நிஃப்டி பார்க்குறோம். ஸோ பேங்க் நிஃப்டியும் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக் வந்து ஒரு நல்ல ஃபால் தான், சரியா? அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நான் உங்களுக்கு மந்த்லி சார்ட் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு நல்ல ஹையர் ஹையில் இருக்குது. அதாவது மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டு தான், இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் ஒரு ஹையர் ஹையில் வந்து இருக்குது பேங்க் நிஃப்டி. இன்னும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் தான் இருக்குது, ஓகேவா? இந்த ஒரு வாரம் தான் இருக்குது. அப்போ இது வந்து ரெட்டாகவே முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேண்டில் மந்த்லி கேண்டில் வந்து ரெட்டாகவே முடிஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப நல்லா ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அப்போ இது ஃபால் ஆனிச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு 2-3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் வந்து நிற்கும். அதாவது 53,000 கிட்ட வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு 2 மாதத்தில் 53,000 தொடும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் இந்த ஸ்விங்கை பார்த்தீங்க அப்படின்னா எப்படி போயிருக்கு? ஒரு லோ, அதுக்கப்புறம் ஒரு ஹை, அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷனு, அதுக்கப்புறம் ஒரு ஹை போயிருக்கு, தென் ஒரு கரெக்ஷன், அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஹை போயிருக்கு, கரெக்ஷன், திரும்ப ஒரு ஹை போணுச்சு, அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷன், இப்போ வந்து ஒரு ஹை போயிருக்கு. அப்போ என்ன ஆகணும்? திரும்ப ப்ரைஸ் வந்து கரெக்ஷன் ஆகணும். அப்போ ஒரு ரேஞ்ச் ஏதோ, அதாவது இந்த ஸ்விங்கோட 50% கரெக்ஷனோ இல்லை 68%, அதாவது 60% கரெக்ஷன் இருக்கு இல்லையா, அதுவோ நடக்கணும். இப்போது நம்ம இந்த ட்ரா பண்ணிருக்க ரேஞ்ச் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஃபிபோனோக்கி வச்சு இதில் பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃப்ரம் லோ டு ஹை வந்து ஒரு ஃபிப் நம்ம ட்ரா பண்ணுறோன்னு வச்சுக்குவோம் இந்த இடத்துல. ஸோ இந்த லோலேருந்து இந்த ஹைக்கு ஒரு ஃபிப் போடுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த 0.5 எங்கே இருக்குது? நம்ம இந்த ட்ரா பண்ண சப்போர்ட் லெவல் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட அதுக்கிட்ட இருக்குது பாருங்கள். அதாவது 53,000 கிட்ட. அப்போது ஒன்று இந்த 0.5 கிட்ட வரலாம், அப்படி இல்லைன்னா 0.6 கிட்ட வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து இங்கெல்லாம் நிறையா ஃபேர் வேல்யூ கேப் வந்து இருக்குது. அப்போ இந்த கேப்பெல்லாம் வந்து ஃபில் பண்ணிட்டு தான் மார்க்கெட் வந்து போகணும் இல்லையா? அப்போ இது வந்து கரெக்ஷன் ஆகும். அதே போல் ப்ரைஸ் ஆக்ஷன் படி இப்போ வந்து ஒரு ஹையர் ஹையில் இருக்குது. தென் ஹையர் லோ ஃபார்ம் பண்ணிட்டு தான் அகைன் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் மூவ் ஆகும். அப்போது பேங்க் நிஃப்டியும் பெருசாக உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை, மார்க்கெட் வந்து கரெக்ஷனாக தான் ட்ரை பண்ணுது, சரியா? அதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அதை பார்க்குறப்போ ஓவராலாகவே மார்க்கெட்டோட சென்டிமெண்ட் வந்து டவுன் சைடு போகுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எல்லாமே நம்மளோட ப்ரெடிக்ஷன் தான். ஸோ இது வந்து எந்த விதமான ட்ரேடிங் எடுக்கிறதுக்கான அட்வைஸோ இல்லை கால்ஸோ டிப்ஸோ கிடையாது. இது நம்ம மார்க்கெட்டோட வியூவை பார்க்குறோம், ப்ரைஸ் ஆக்ஷன் பேசிஸில் மார்க்கெட் எந்த மாதிரியான மூவ்மெண்ட் ஆக போகுது அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணுறோம், ஓகேவா? நீங்களும் உங்களோட ஓன் அனாலிசிஸ் அப்படிங்கிறத பண்ணுங்கள். உங்களோட வியூவில் மார்க்கெட்டோட டைரக்ஷன் எப்படி தெரியுது? மேபி கரெக்ஷன் ஆகணுமா, இல்லை இங்கேருந்தே வந்து மூவ்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்சைடில்? ஏன்னா ஃபண்டமெண்டலாக சில விஷயங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு ஃபேவராக இருக்கிறப்ப என்ன ஆகும்னா பெரிய கரெக்ஷன்லாம் கொடுக்காது, சடனாக அங்கேருந்தே பார்த்தீங்கன்னா மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஆனால் இப்போ நம்ம முழுக்க முழுக்க பார்க்குறது வந்து டெக்னிக்கலாக பார்க்குறோம், ஓகேவா?
டெக்னிக்கல் அனாலிசிஸை பேஸ் பண்ணி ப்ரைஸ் ஆக்ஷன் படி பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்குறப்போ கரெக்ஷன் கொடுத்துட்டு தான் போகணும். அதே போல் மற்ற செக்டார்ஸும் பார்த்திங்கன்னா எல்லாமே ஐடி செக்டாராக இருக்கட்டும், எல்லா செக்டாருமே ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆல்ரெடி மூவ்மெண்ட் கொடுத்துருச்சு. எல்லாமே ஒரு சின்ன சின்ன கரெக்ஷனை எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் சொன்னேன் மேபி கரெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போ ஃபின் நிஃப்டியும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுவும் இதே மாதிரியான கேஸில் தான் இருக்கும். ஃபின் நிஃப்டியோட மந்த்லி சார்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா புரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபின் நிஃப்டியோட சார்ட்டு. இப்போ ஃபின் நிஃப்டி உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த லோலேருந்து நல்ல ஒரு ஹை போயிருக்கு இல்லையா? அப்போது சின்னதாக ஒரு கரெக்ஷனை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அப்போது மார்க்கெட்டு கொஞ்சம் சின்ன கரெக்ஷன் கொடுத்துட்டு அப்புறம் அப்சைடு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போதைக்கு பெரிய லெவலில் பொசிஷன் வந்து எடுக்காதீங்க. அதாவது பெரிய அளவு பொசிஷன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் 2 மாதத்துக்கு அப்புறம் இருக்கிற கால் ஆப்ஷன் வாங்கி வைப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனை வாங்கி வைப்பாங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய தூரமாக இருக்கிற எக்ஸ்பைரியில் இருக்கிற அந்த மாதிரி ட்ரேடிங்கை வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா மார்க்கெட்டோட வியூ எப்படி வேணாலும் போகலாம். இங்கே வந்து கிளியரான ஒரு ஐடியா இருக்காது. அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான நேரத்தில் சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங் மாதிரியோ இல்லை ஸ்கேல்பிங் மாதிரியோ பண்ணிவிட்டு தற்சமயம் ஒரு ஸ்மாலர் டைம் ஃப்ரேமில் அந்த ஸ்விங் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதை பார்த்து அதில் ஒரு சின்ன ப்ராஃபிட்டாக புக் பண்ணிவிட்டு இருக்கிறது மட்டுமே ஒரு சேஃபான வழியாக இருக்கும். நீங்கள் பெரிய லெவலில் பொசிஷனாக எடுத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டோட வியூ எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகலாம் சடனாக. அப்போது உங்களுக்கு ரிஸ்க் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம சொன்ன எல்லா அந்த லெவல்ஸையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.